إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வருமுன் காப்போம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹுடைய ரஹ்மத் எவ்வளவு விசாலமானதோ அதே போன்றுதான் அவனது தண்டனையும் கடுமையானது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், நப்பி இபாதி அன்னி அனல் கஃபூருர் ரஹீம் வ அன்ன அதாபி ஹுவல் அதாபுல் அலீம். நபியே, எனது அடியார்களுக்கு நீங்கள் அறிவியுங்கள், நிச்சயமாக நான் மன்னிப்பவன், பெருங்கிருபையாளன். அதேபோன்று நிச்சயமாக எனது தண்டனை அது நோவினை தரும் தண்டனையாகும் என்றும் அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். என் அருமையான சகோதரர்களே, எனவே நாம் அறிய வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இறை கோபத்துக்கு உள்ளாகின்ற ஒரு சமுதாயமாக நாம் மாறிவிடக்கூடாது. இன்று நாம் பார்க்கின்றோம், அதாவது நாம் தான் உலகத்திலே மிகப்பெரிய வல்லரசு, எம்மை யாராலும் வீழ்த்த முடியாது என்று ஆணவம் கொண்டவர்கள், கர்வம் கொண்டவர்கள் எப்படியான நிலையை அடைந்திருக்கிறார்கள். எப்படி இன்று அந்த அமெரிக்காவிலே அவர்கள் திண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இறைவனுடைய வல்லமையை, ஆற்றலை ஒவ்வொருவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹு தாலா படைத்த பிரமாண்டமான மிக பெரும் படைப்புகளாக இருந்த ஆத், சமூது போன்ற கூட்டத்தினரெல்லாம் கர்வம் கொண்டார்கள். அவர்கள் கேட்டார்கள், அதாவது எம்மை விட பலசாலிகள் வேறு யார் என்று கேட்டார்கள். அல்லாஹு தாலா அதற்கு எவ்வாறு பதிலளித்தான்? அவர்களை படைத்தவன் அவர்களை விட பலமிக்கவன் இல்லையா? எனவே மனிதன் என்ன செய்கிறான்? அவனுக்கு வசதி வாய்ப்புகள் வருகின்ற போது கர்வம் கொண்டு விடுகிறான், ஆணவம் அடைகிறான், படைத்த ரப்பையை அவன் மறந்து விடுகிறான் என்ற நிலையை பார்க்கின்றோம். நறுமையான சகோதரர்களே, எனவே உண்மையில் நம்மை சூழ நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் நமக்கு மிக பெரும் படிப்பினை, நமக்கு மிக பெரும் படிப்பினை. ஒவ்வொரு மூமினும் இதன் மூலம் படிப்பினை பெற வேண்டும். நறுமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே என்ன கேட்கப்பட்டது என்று சொன்னால், அதாவது நாம் நல்லோர்கள் இருக்கின்ற போது நாம் அழிக்கப்படுவோமா, நல்லோர்கள் இருக்கின்ற போது அழிக்கப்படுவோமா என்று கேட்கப்பட்ட போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், பாவிகளும் பாவங்களும் அதிகமாகி விடுகின்ற போது தண்டனை எல்லோருக்கும் பொதுவாகத்தான் வரும், தண்டனை எல்லோருக்கும் பொதுவாகத்தான் வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நறுமையான சகோதரர்களே, அதே போன்றுதான் மற்றும் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இப்போ நான் சொன்ன இந்த செய்தியை பொறுத்தவரையில் புகாரியில 3346வது எண்ணிலே இடம்பெறுகின்ற செய்தி. அதாவது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய தூதரிடம் கேட்கிறார்கள், நல்லோர்கள் இருக்கின்ற போது நாம் அழிக்கப்படுவோமா என்று கேட்டபோது அல்லாஹ்வுடைய தூதர் ஆம் என்று சொன்னார்கள். அதாவது பாவங்கள் அதிகரித்து விடுகின்ற போது, நன்மைகள் குறைந்து பாவங்கள் அதிகரித்து விடுகின்ற போது தண்டனை அனைவருக்கும் பொதுவானது என்பதை சொல்கிறார்கள். மற்றும் ஒரு செய்தியை பாருங்கள். இது அஹ்மதுல 3809வது எண்ணில் வரக்கூடிய செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், எந்த ஒரு சமுதாயத்தில் அதாவது வட்டி வெளிப்பட்டு விடுகிறதோ, அதே போன்று அதாவது விபச்சாரம் வெளிப்பட்டு விடுகிறதோ, அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அல்லாஹுடைய தண்டனையை அவர்கள் தங்களுக்கு ஹலாலாக்கி கொள்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்குவதற்கு அவர்கள் காரணமாகி விடுகிறார்கள். எனவே சுபஹானல்லாஹ், இப்போ நாங்கள் பார்க்கிறோம், அதாவது சுபஹானல்லாஹ், பாவங்கள் பகிரங்கமாக நடக்கின்றது. எந்த அளவுக்கென்றால் படைத்த ரப்புக்கே சவால் விடுகின்ற அளவுக்கு, படைத்த ரப்புக்கே சவால் விடுகின்ற அளவுக்கு பாவங்களை கர்வமாக ஆணவத்தோடு செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பிடி சாதாரணமானதல்ல, அல்லாஹுடைய பிடி கடுமையானதென்று அல்லாஹ் தனது திருமறையிலேயே குறிப்பிடுகின்றான். எனவே நறுமையான சகோதரர்களே, எனவே அடுத்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் எப்படி சொல்கிறார்கள், எனது சமுதாயத்தில் எனது உம்மத்தில் அனைவருடைய பாவங்களும் மன்னிக்கப்படும், பாவங்களை பகிரங்கப்படுத்துபவனை தவிர. இது புகாரில 6069வது எண்ணில் வரக்கூடிய செய்தி. எனவே இதில் பிலால் இப்னு சஅத் ரஹிமுல்லா அவர்கள் விளக்கம் சொல்கின்ற போது சொல்கிறார்கள், ஒரு அடியான் பாவத்தை மறைத்து செய்கிறான் என்று சொன்னால் அது அவனுக்குத்தான் பாதிப்பை ஏற்படுத்தும், அது அவனுக்குத்தான் பாதிப்பை ஏற்படுத்தும். அதே நேரத்தில் பாவம் என்பது பகிரங்கமாக வெளிப்படையாக நடைபெறுகின்றது. அதை தடுப்பதற்கு சக்தி இருந்தும் தடுக்கவில்லை என்றால் என்ன செய்துவிடும்? தண்டனை அனைவருக்கும் தான் வரும்.
தடுப்பதற்கு சக்தி இருந்தும் அதை தடுக்காது இருக்கின்ற போது தண்டனை அனைவருக்கும் பொதுவாகிவிடும். அல்லாஹ் குர்ஆனில் எப்படி சொல்கிறான்? வமா கான ரப்புக லியுஹ்லிகல் குரா பிதுல்மின் வ அஹ்லுஹா முஸ்லிஹுன். அதாவது உங்களுடைய இறைவன் ஒரு ஊரை அநியாயமாக அழிப்பதில்லை, அந்த ஊரில் சீர்திருத்தவாதிகள் இருக்கும் நிலையில். யார் இருக்கிறாங்க? அந்த சீர்திருத்தவாதிகள் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? மக்களை பாவங்களை விட்டு தடுக்கின்றார்கள், நன்மையின் பால் மக்களை அழைக்கிறார்கள். இப்படியான சீர்திருத்தவாதிகள் ஒரு ஊரிலே இருக்கின்ற போது அவர்களைத்தான் மக்கள் தலையடியாக பார்ப்பார்கள். இவர்களுக்கு வேறு வேலை இல்லை என்று அவர்களை குறை கூறுவார்கள், விமர்சிப்பார்கள். ஆனால் என் அருமை சகோதரர்களே, அவர்கள் தான் பாதுகாப்பு. எந்த ஒரு ஊர்ல சீர்திருத்தவாதிகள் இருக்கிறார்களோ, மக்களை பாவங்களை விட்டு தடுப்பவர்கள் இருக்கிறார்களோ, அந்த ஊருக்கு அவர்கள் பாதுகாப்பு என்பதை அல் குர்ஆன் கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ் எச்சரிக்கிறான். எப்படிப்பட்ட ஒரு ஃபித்னாவை அல்லாஹ் பயந்து கொள்ளுமாறு சொல்கிறார் என்றால், அதாவது உங்களை மட்டும் பிடிக்காதே, அப்படியானதை அல்லாஹ் பயந்து கொள்ளுமாறு அல் குர்ஆனிலே எச்சரிக்கிறான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதற்கு விளக்கம் சொல்கின்ற போது சொல்கிறார்கள், அதாவது பாவத்தை யார் தடுக்கவில்லையோ, பாவத்தை கண்டும் அதற்கு சக்தி இருந்து யார் தடுக்கவில்லையோ, அப்போது அல்லாஹுடைய தண்டனை பொதுவாகும். இன்று நாங்கள் பார்க்கிறோம் என்ன, இன்று சுதந்திரம் என்ற பேரிலே, பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹுர்ரியா, சுதந்திரம், இந்த பேரில் எல்லா பாவங்களையும் செய்கிறார்கள். தனி மனிதனுடைய உரிமையில் தலையிடக்கூடாது, தனி மனித சுதந்திரத்திலே தலையிடக்கூடாது என்று எல்லா பாவங்களையும் அனாச்சாரங்களையும் இன்று கட்டவிழ்த்து விட்டிருப்பதை பார்க்கிறோம். அதனால் ஏற்படக்கூடிய மோசமான விளைவுகள் அது அனைவரையும் தான் பிடித்து கொள்ளும், அனைவரையும் தான் அது தாக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றும் ஒரு ஹதீஸை பாருங்கள். இந்த ஹதீஸ் அஹ்மதுல 17720வது எண்ணில் வருகிறது. அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அல்லாஹு தஆலா அதாவது பொதுவாக தண்டிப்பதில்லை. எப்படி? தனிப்பட்ட ஒரு பாவத்துக்காக, ஒருவன் தனிப்பட்ட முறையிலே செய்யக்கூடிய பாவத்துக்காக அல்லாஹுடைய தண்டனை பொதுவாக வராது. எப்போது அது பொதுவாக மாறும்? பொதுவாக அல்லாஹ்வுடைய தண்டனை பொதுவாக இறங்கும் என்றால், அந்த பாவம் பகிரங்கமாக நடக்கின்றது, அதை அவர்கள் தடுப்பதற்கு சக்தி பெற்றிருந்தும் ஃபலா யுன்கிரு, அதை அவர்கள் தடுக்காமல் இருக்கிறார்கள். இப்படி அவர்கள் செய்ய ஆரம்பிக்கின்ற போது அல்லாஹுடைய தண்டனை பொதுவாக ஆகிவிடும். அந்த குறிப்பான தண்டனை என்ன செய்யும்? பொதுவாக மாறும் என்று ஹதீஸிலே வருகிறது. எனவே அருமையான சகோதரர்களே, இன்று நாங்கள் பார்க்கிறோம் என்ன, அதாவது அது தனி மனித சுதந்திரம், அவர் அவருடைய சுதந்திரம் என்று சொல்லி பாவங்களை தடுக்காமல் விட்டு விடுகிறார்கள். சக்தி இருந்தும் பாவத்தை தடுக்காத போது தண்டனை பொதுவாக இறங்குகிறது என்பதை இந்த நபிமொழி கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே அருமையான சகோதரர்களே, எனவே அந்த அடிப்படையில இவ்வாறான எச்சரிக்கைகள். மற்றும் ஒரு செய்தியில் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், இந்த செய்தி அஹ்மதுல 5114வது எண்ணில் வரக்கூடிய செய்தி. அதாவது இவ்வாறாக இந்த அல்லாஹுடைய கட்டளைக்கு, அல்லாஹுடைய தூதர் எப்படி சொல்றாங்க, எனது கட்டளைக்கு மக்கள் மாறு செய்கின்ற போது என்ன செய்யப்படும், இழிவைத்தான் சந்திப்பார்கள், அல்லாஹ் இழிவைத்தான் அவர்கள் சந்திப்பார்கள் என்ற நிலை நாங்கள் பார்க்கிறோமா இல்லையா? அதாவது படைத்த ரப்பை மகிழ்விப்பது, படைத்த ரப்பை திருப்திப்படுத்துவது, படைத்த ரப்பை சந்தோஷப்படுத்துவது என்பதை விட இன்று எது மக்களிடத்தில் இருக்கிறது என்று சொன்னால் மனிதர்களை திருப்திப்படுத்துவது, மக்களை திருப்திப்படுத்துவது, படைத்த ரப்புடைய கோபம் கிடைத்தாலும் பரவாயில்லை என்ற மோசமான நிலை. அல்லாஹு தாலா ஃபிர்அவுனுடைய வரலாற்றை குர்ஆனிலே நிறையவே சொல்கிறான். அதிலே நீங்கள் பார்க்கலாம், ஃபலம்மா ஆசஃபூனா இன்தகம்னா மின்ஹும், எப்படி அவர்கள் எம்மை கோபப்படுத்திய போது நாம் அவர்களை பழி தீர்த்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அவர்களை பழி தீர்த்தோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வதை பார்க்கின்றோம். என் அருமையான சகோதரர்களை, படைத்த ரப்பை கோபத்துக்கு உள்ளாக்கின்ற செயல்களை நாம் நிறையவே பார்க்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அவனது தண்டனையிலிருந்து. மற்றும் ஒரு ஹதீஸை பாருங்கள். இந்த ஹதீஸ் அஹ்மத்ல 24133வது எண்ணிலே வரக்கூடிய செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது பாவம் என்ன செய்கிறது, வெளிப்படுகிறது என்று சொன்னால், பாவம் என்ன செய்து வெளிப்படையாக நடக்கின்றது, பகிரங்கமாக பாவங்கள் நடக்கின்றது என்கின்ற நிலை உருவாகின்ற போது என்ன செய்யும், அல்லாஹுடைய அந்த தண்டனை இறங்கும், அல்லாஹுடைய தண்டனை இறங்கும். அப்போது கேட்கப்படுகிறது, அதில் அல்லாஹுவை வழிபடக்கூடியவர்கள், அல்லாஹுக்கு கட்டுப்படக்கூடியவர்கள் இருப்பார்களே என்று கேட்கப்படும் போது அல்லாஹுடைய தூதர் ஆம் என்று சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், பிறகு அவர்கள் அல்லாஹுடைய ரஹ்மத்தின் பால் அவர்கள் என்ன செய்யப்படுவார்கள், அவர்கள் திருப்பப்படுவார்கள், அவங்க அல்லாஹுடைய ரஹ்மத்துக்கு போவாங்க என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்பதை பார்க்கின்றோம். அதே போன்ற அருமையான சகோதரர், நீங்கள் குர்ஆன்ல பார்க்கலாம், சூரத்துல் ஆராஃப்ல அந்த சனிக்கிழமை வாசிகளுடைய வரலாற்றை அல்லாஹு தஆலா சொல்கின்ற போது, அந்த சனிக்கிழமை வாசிகளை நீங்க எடுத்தீங்கன்னா மூன்று சாரார்கள். ஒரு சாரார் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறியவர்கள், சனிக்கிழமை மீன் பிடிக்க கூடாது என்ற தடை இருந்தும் என்ன செய்தார்கள், அவர்கள் அந்த தடையை மீறினார்கள். அதே போன்று அடுத்த ஒரு சாரார் அவர்களை தடுத்தவர்கள். மற்றும் ஒரு சாரார் என்ன செய்தவர்கள், தடுத்தவர்களை குறை கூறியவர்கள். நீங்கள் ஏன் அவர்களை தடுக்க வேண்டும், அவர்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய தண்டனை வரப்போகிறது என்று இருந்த சாரார். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்வது, இதில் நாம் யாரை பாதுகாத்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான்? அஞ்சைனல்லதீன யன்ஹவுன அனிஸ்ஸூ, அதாவது யார் அந்த பாவத்தை தடுத்தார்களோ அவர்களைத்தான் நாம் பாதுகாத்தோம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அப்ப நேரடியாக பாவத்திலே சம்பந்தப்பட்டவர்கள் குரங்குகளாக மாற்றப்பட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். எனவே அருமையான சகோதரர்களே, அப்ப இந்த அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா சுபஹானல்லாஹ், இப்ப நாம் பாவங்களை விட்டு மக்களை தடுப்பது என்பது அல்லாஹுடைய தண்டனையிலிருந்து நம்மை காத்துக்கொள்வதற்குரிய சிறந்த வழிகாட்டலாக, வழிமுறையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையிலே என் அருமையான சகோதரர்களே, எவ்வளவுதான் இந்த உலகத்திலே நாம் என்ன செய்துவிட்டோம், நாம் பலம் பெற்றுவிட்டோம், நாம் தான் வலிமை மிக்கவர்கள், நம்மை யாராலும் வீழ்த்த முடியாது என்று சொன்னவர்களுடைய நிலையை நாம் இப்போது கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் இவைகள் நமக்கு மறுமையுடைய அந்த நிகழ்வையே நினைவுபடுத்துகின்ற மாதிரியான ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். சுப்ஹானல்லாஹ். எனவே நாம் ஒவ்வொருவரும் இதன் மூலம் படிப்பினை பெற வேண்டும் இல்லையா? அல்லாஹு தஆலா இவ்வாறான நிகழ்வுகளை ஏற்படுத்துகிறான் என்று சொன்னால் எதற்காக ஏற்படுத்துகிறான்? அவர்கள் அல்லாஹுவின் பால் திரும்ப வேண்டும் என்பதற்காக இல்லையா? வலனுதீகன்னஹும் மினல் அதாபில் அத்னா தூனல் அதாபில் அக்பரில் லஅல்லஹும் யர்ஜிஊன். அதாவது பெரிய தண்டனைகள் இல்லாமல் சிறிய தண்டனைகளை நாம் அவர்களுக்கு சுவைக்க செய்கிறோம். எதற்காக? அவர்கள் அல்லாஹ்வின் பால் திரும்ப வேண்டும் என்பதற்காக. எவ்வளவு அனாச்சாரங்கள் நடந்த பெரும் பெரும் ஆடம்பர நகரங்களாக அவைகள் இருந்தன. அங்கு உயிர் அழிவுகள் என்பது குறைவு. எனவே அவர்களுடைய பொருள்கள், அவர்களுடைய செல்வங்கள், ஆடம்பர வாழ்க்கை அழிந்திருக்கின்றன. அல்லாஹ் அவர்களை பாதுகாத்திருக்கிறான் என்றால் எதற்காக? அவர்கள் திரும்ப வேண்டும், அல்லாஹுவின் பக்கம் மீள வேண்டும் என்பதற்காக, படைத்த ரப்பின் பால் திரும்ப வேண்டும் என்பதற்காக. நறுமையான சகோதரர்களே, இன்று வெறுமனே இவர்கள் உலகியல் ரீதியான காரணங்களை தேடுவார்கள். ஏன் இவ்வளவு பெரிய காற்று தீ பரவியது? இதற்கான உலகியல் காரணங்களை தேடுவதும் அந்த அந்த காரணங்களுக்கு அவர்கள் தீர்வை முன்வைப்பதெல்லாம் தவறு கிடையாது. ஆனால் இவற்றையெல்லாம் நிகழ்த்தக்கூடியவன், இந்த காரணிகளுக்கு பின்னால் உள்ளவன் யார்? இந்த உலகத்தில் யாவற்றையும் நிகழ்த்தக்கூடியவன் யார் என்பதை பார்க்க வேண்டுமா இல்லையா? அவன் பக்கம் திரும்ப வேண்டுமா இல்லையா? அவன் பக்கம் திரும்புவதற்குத்தான் இந்த அல்லாஹு தஆலா இப்படி என்ன செய்கிறான்? சோதிக்கிறான். இவ்வாறான சோதனைகள் நர்மையான சகோதரர்களே, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதாவது 5 விடயங்களை நீங்கள் சந்திப்பீர்களாக இருந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? அதாவது நீங்கள் 5ஐ கொண்டு சோதிக்கப்படுவீர்கள். 5 விடயங்கள் சமுதாயத்திலே பரவிவிட்டனவா, நீங்கள் 5ஐ கொண்டு சோதிக்கப்படுவீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எந்த சமுதாயத்தில் விபச்சாரம் பரவுகிறதோ, நறுமையான சகோதரர்களே, இன்று என்ன செய்ய அதற்கான பகிரங்க அழைப்புகளும், அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் அவர்கள் விரும்பியபடி சுதந்திரமாக என்ன செய்யலாம், அவர்கள் விரும்பியபடியெல்லாம் அவர்கள் இணையலாம், என்று இப்படி என்ன செய்கிறார்கள், விபச்சாரத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஓரின சேர்க்கை வேண்டுமா, இப்படி பல அனாச்சாரங்கள், சீர்கேடுகள் இவ்வாறு பரவி விடுகின்ற போது நறுமையான சகோதரர்களே, அங்கு என்ன ஏற்படும் என்று சொன்னால், அதாவது நோய்களும் அதே போன்று எடுத்தீங்கன்னு சொன்னால் அதாவது பசி, பட்டினி போன்றவைகள் என்ன செய்யும், முன்னர் இல்லாத இவ்வாறான சோதனைகள் அவர்களை பிடித்து கொள்ளும். எடுத்து பார்த்தீங்கன்னா பெரும் பெரும் வசதி வாய்ப்புகளோடு சுகபோக வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் என்ன செய்யப்படுகிறது, சில மணி நேரங்களில் ஒன்றுமில்லாமல் அவர்கள் நிர்கதியாக ஆக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால், நறுமையான சகோதரர்களே, அல்லாஹ் நிச்சயமாக அவகாசம் அளிப்பான். அது அல்லாஹுடைய சுன்னாவிலே உள்ளது, அல்லாஹுடைய வழிமுறையில் உள்ளது. அல்லாஹ் அவகாசம் கொடுப்பான், அவகாசம் அளித்து கொண்டே இருப்பான். அதன் பிறகு அல்லாஹ் பிடிப்பான். அந்த பிடி வந்து பயங்கரமான கடுமையான பிடியாகத்தான் இருக்கும். அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே ஃபிர்அவுனுடைய அந்த வரலாற்றை சொல்லிவிட்டு வந்து, அவன் அழிக்கப்பட்டதை சொல்லிவிட்டு வந்து அல்லாஹ் என்ன சொல்கிறான் சூரத்து நாசிஆத்தில், இன்ன ஃபீ ذلக லஇப்ரத்தன் லிமன் யக்ஷா. நிச்சயமாக பயப்படக்கூடியவர்களுக்கு, அஞ்சக்கூடியவர்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்ப படிப்பினை பெற வேண்டும் என் அருமையான சகோதரர்களே. இந்த நிகழ்வுகள் வெறுமனை கடந்து செல்லக்கூடிய நிகழ்வுகள் அல்ல. மூமின்கள் பயப்பட வேண்டும், அஞ்ச வேண்டும், படைத்த ரப்பின் பால் திரும்ப வேண்டும். அதே போன்ற முஸ்லீம்கள்ல, அதாவது நீங்க பலஸ்தீனில் எடுத்தீங்கன்னா, காசா எடுத்தீங்கன்னு சொன்னா, அந்த மக்கள் 1.5 வருட காலமாக எவ்வளவு கஷ்டப்படுத்தப்பட்டார்கள், எவ்வளவு சிரமப்படுத்தப்பட்டார்கள். அருமையான சகோதரர்களே, 2000 பள்ளி வாயில்கள் அங்கே உடைத்து தகர்த்து எரியப்பட்டிருக்கின்றன என்று சொன்னால், படைத்த ரப்பை வணங்கக்கூடிய மஸ்ஜிதுகள். சுப்ஹானல்லாஹ். நறுமையான சகோதரர்களே, அந்த ரப்புல் ஆலமீன் எவ்வளவு அவன் பொறுமையாளனாக, சகிப்புத்தன்மை மிக்கவனாக படைத்த ரப்புல் ஆலமீன் இருக்கிறான். அவகாசம் அளிக்கிறான். இந்த அநியாயக்காரர்கள் அநியாயங்களை அதிகரித்துக் கொண்டே செல்கிறார்கள். அநீதிக்கு உட்படுத்தப்பட்டவர்கள் படைத்த ரப்பின் பால் கையேந்தி பிரார்த்திக்கின்ற போது அல்லாஹு தாலா சொல்வது என்ன? நிச்சயமாக நான் உனக்கு உதவி செய்வேன், உனக்கு நான் உதவி செய்வேன் என்பதுதான். அந்த துஆவுக்கும் படைத்த ரப்புக்கும் இடையிலே திரை கிடையாது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் சாதாரண விடயம் அல்ல என் அருமையான சகோதரர்களே. எனவே இவ்வாறாக அநியாயங்கள் சமூகத்திலே பெறுகின்ற போது அதற்கு நிச்சயமாக விலை கொடுத்தாக வேண்டும், அதற்கு விலை கொடுத்தாக வேண்டும் என்ற செய்திகளை நாம் பார்க்கின்றோம். என் அருமையான சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு என்ன செய்திருக்கிறார்கள்? நிறைய தண்டனைகளை எச்சரித்திருக்கிறார்கள். குர்ஆன் எச்சரிக்கிறது. அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடும் காலமெல்லாம் அல்லாஹ் அவர்களை தண்டிக்க மாட்டான். இப்போ நாங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு இஸ்திக்ஃபார் செய்து கொண்டே இருக்க வேண்டும். நறுமையான சகோதரர்களே, இந்த நிகழ்வுகள் எல்லாம் நிச்சயமாக ஒரு மூமினை என்ன இவர்களுக்கு இப்படி வந்து நாம் சந்தோஷப்படுவதல்ல. அதாவது உண்மையில் அநியாயக்காரர்கள் சோதிக்கப்படும் போது மூமினுக்கு சந்தோஷம் இருக்கிறது, அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனாலும் நாம் எதை விரும்புகிறோம்? அவர்களுக்கு நேர்வழி கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு நேர்வழி கிடைக்க வேண்டும், அவர்கள் திருந்தி வாழ வேண்டும், இந்த அநியாயங்களுக்கு அவர்கள் முடிவு கட்ட வேண்டும். எவ்வளவு பெரிய அநியாயத்தை நமக்குத்தான் என்னது வீட்டோ பவர் இருக்கிறது, நமக்கு மேல் ஒரு என்ன அதிகாரம், நமக்கு மேல் யாரும் இல்லை, நாம் நினைத்ததை செய்வோம் என்று இப்படி ஆணவம் கொண்டவர்களுக்கு அல்லாஹ் ஒரு செய்தியை கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு மெசேஜை கொடுத்திருக்கிறான். நறுமையான சகோதரர்களே, அவர்களுக்கு மேல் ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது, ஆற்றல் இருக்கிறது என்ற ஒரு செய்தி வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒவ்வொரு மூமினும் முஸ்லிமும் என்ன செய்ய வேண்டும்? படைத்த ரப்பின் பால் திரும்ப வேண்டும். அதே போன்று ஏனைய மக்களுக்கும் இந்த ஹிதாயத் நேர்வழி கிடைப்பதற்கு படைத்த ரப்புல் ஆலமீன் என்ன இயற்கை இயற்கை என்று சொல்லி அதன் மீது பொறுப்பு சாட்டி அப்படியே கடந்து சென்று விடுகிறார்கள். அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்வது போன்று அவனது அத்தாட்சிகள் ஆயாத்துகள் வருகின்ற போது அதை என்ன செய்கிறார்கள்? அலட்சியப்படுத்தி சென்று கொண்டே இருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, உண்மையில் படைத்த ரப்பை அறிவதில் தான், படைத்த ரப்புக்கு கட்டுப்படுவதில் தான் இந்த அநியாயங்கள் அனைத்தும் முற்று பெறும் இல்லையா? இந்த உலகத்தில் இந்த பூமிக்கு மேல் நடக்கக்கூடிய அநியாயங்களும் அக்கிரமங்களும் முற்று பெற வேண்டுமாக இருந்தால் அதற்குள்ள ஒரே தீர்வு படைத்த ரப்புக்கு கட்டுப்படுவது. படைத்த ரப்புக்கு கட்டுப்படுவது இல்லை என்றால் இந்த அதிகார வர்க்கத்தினர் என்ன செய்வார்கள்? அநியாயங்களை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அதிகார வர்க்கத்தினர் அநியாயங்களை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். எப்போது படைத்த ரப்புக்கு கட்டுப்படுவார்களோ, எமக்கு மேல் ஒருவன் இருக்கிறான், எமக்கு மேல் எம்மை ஒருவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், எமக்கு மேல் ஒரு சக்தி இருக்கிறது, நிச்சயமாக அவன் முன்னால் நாம் நிறுத்தப்படுவோம், அவனிடம் நாம் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவோம், அந்த இறுதி தீர்ப்பு நாள் யாரும் தப்பிக்க முடியாது, அனைத்து உரிமைகளும் மீட்டுக் கொடுக்கப்படுகின்ற நாள் என்ற அந்த ஈமானிய உணர்வு வருகின்ற போது, அந்த நம்பிக்கை வரும்போதுதான் நிச்சயமாக மனிதன் என்ன செய்வான்? மனிதனாக வாழ்வான். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த உண்மை சத்தியம் உலகுக்கு உணர்த்தப்பட வேண்டும். இதை நாம் மக்களுக்கு சொல்ல வேண்டும், இதை நாம் மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். இது வெறுமனே இயற்கையின் மீது போடக்கூடிய ஒன்றல்ல, இதையெல்லாம் நிகழ்த்தக்கூடிய ஒருவன் இருக்கிறான், நிகழ்த்தக்கூடிய ஒருவன் இருக்கிறான். நீங்க எடுத்து பாருங்க, அஹ்ஸாபுடைய போர். அஹ்ஸாபுடைய போர் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் சஹாபாக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்படுத்தப்பட்ட ஒரு போர். மிக பெரும் எண்ணிக்கையில் எதிரிகள் மதீனாவை சூழ்ந்திருக்கிறார்கள். அவ்வளோ ஒரு கஷ்டமான சூழல். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி துஆ செய்தார்கள்? அல்லாஹும்ம முன்சிலல் கிதாப் வ முஜ்ரியஸ் ஸஹாப் வ சரீஅல் ஹிசாப் வ ஹாசிமல் அஹ்ஸாப் அல்லாஹும்ம ஹஸிம்ஹும் வ ஸல்சில்ஹும் என்று தான் துஆ செய்தார்கள் இல்லையா? அதாவது அல்லாஹ்விடத்தில் எப்படி கேட்கிறான்? வேதத்தை இறக்கி அருளியவனே, மேகத்தை ஓட்டச் செய்பவனே, மிக வேகமாக தீவிரமாக விசாரணை செய்பவனே, அவர்களுடைய உள்ளத்தில் பயத்தை அச்சத்தை போடுவாயாக, அவர்களை என்ன ஆட்டுவிக்கச் செய்வாயாக என்று துவா செய்தார்கள். மிக பெரும் காற்று தான் அடித்தது. என்ன செய்தது? அந்த காற்று என்ன செய்தது? அவர்களை நிலைகுலைய வைத்தது, அவர்களுடைய கூடாரங்களை எல்லாம் பறக்க விட்டது. சுப்ஹானல்லாஹ். எனவே காற்றாக இருந்தாலும் மழையாக இருந்தாலும் நெருப்பாக இருந்தாலும் எல்லாம் அல்லாஹுடைய படைப்புகள், படைத்த ரப்புடைய படைப்புகள், இவைகள் அல்லாஹுடைய படைகள். அல்லாஹு தாலா அதை ஒரு நொடியில் என்ன செய்வான்? பாதகமாக மனிதனுக்கு எதிராக ஆக்குவான். எதெல்லாம் அவனுக்கு சாதகமாக பணிவிடை செய்து கொண்டிருந்ததோ அவற்றை அல்லாஹு தாலா ஒரு நொடியில் என்ன செய்வான்? பாதகமாக ஆக்கி விடுவான். படைத்த ரப்புக்கு அதற்கு ஆற்றல் இருக்கிறது. எனவே நாம் இந்த உலகத்தில் தொழில்நுட்பத்திலே நாம் எங்கோ சென்று விட்டோம். இங்கு வந்து என்ன, ஒரு பறவைக்கு கூட நுழைய முடியாத அளவுக்கு நாம் பாதுகாப்பை போட்டிருக்கிறோம். யாருக்கும் நுழைய முடியாத அளவுக்கு நாம் கண்காணிப்பை போட்டிருக்கிறோம். எவனுக்கும் நுழைய முடியாது என்று உலகத்துடைய அதாவது அதிகாரங்களையும் தொழில்நுட்பங்களை எல்லாம் நாம் வைத்திருக்கிறோம். நாம் நினைத்ததை சாதிப்போம் என்றவர்களுடைய நிலையை நாம் இப்போது கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். நறுமையான சகோதரர்களே, அந்த காற்று பலமாக வீச ஆரம்பிக்கிறது, அத்தோடு தீ பற்றி கொள்கிறது, எதுவும் செய்ய முடியவில்லை என்ற நிலையை பார்க்கிறோம். எனவே இதெல்லாம் அல்லாஹுடைய சாதாரண பிடிகள் தான். இதெல்லாம் மக்கள் திரும்ப வேண்டும், படைத்த ரப்பின் பக்கம் திரும்ப வேண்டும் என்பதற்காக. நறுமையான சகோதரர்களே, அல்லாஹுடைய படைத்த ரப்புடைய வல்லமையை அறிந்து கொள்ள ஒவ்வொரு மூமினுடைய ஈமான் இவைகளை பார்க்கும் போது அதிகரிக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ். குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து படித்து பார்த்தீர்கள் என்று சொன்னால், அதாவது ஒவ்வொன்றும் நாங்கள் நிதர்சனமாக பார்ப்பது போன்ற வசனங்கள் குர்ஆனிலே இருக்கின்றன. அவைகளை நாம் படிக்கின்ற போது நமது ஈமான் அதிகரிக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹுடைய பேராற்றல் வல்லமை. அல்லாஹு தாலா மூமின்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். மூமின்களுக்கு அவன் பொறுப்பாளனாக இருக்கிறான், மூமின்களை பாதுகாப்பவனாக இருக்கிறான். நாங்கள் உண்மையான மூமினாக வாழ்ந்தால் எவ்வளவு சிறப்பு இருக்கும். இன்று வாழக்கூடிய மூமின்களுடைய நிலை எப்படி இருக்கிறது? எப்படி நாம் சரியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நாம் உண்மையான மூமின்களாக குர்ஆனும் சுன்னாவும் சொல்வதற்கேற்ப நாம் வாழ்ந்தால் இன்னும் அல்லாஹுடைய உதவியை எப்படி அல்லாஹுடைய தூதரும் சஹாபாக்களும் பார்த்தார்களோ அதுபோன்று நாம் பார்க்க முடியும் இல்லையா? எனவே நாம் மார்க்கத்தின் பக்கம் திரும்ப வேண்டும்.
பிறரையும் இந்த தீனின் பக்கம் அழைக்க வேண்டும். இதுதான் சத்திய மார்க்கம், இதுதான் சத்திய தீன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு மக்கள் அந்த அநியாயங்களை செய்தாலும் அவர்களை நேர்வழியின் பக்கம் அழைத்தார்கள், ஹிதாயத்தின் பக்கம் அழைத்தார்கள். அதுதான் அவர்களது இலக்காக இருந்தது, குறிக்கோளாக இருந்தது. எந்த போருக்கு தளபதிகள் அனுப்பப்பட்டாலும் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வழங்கிய அறிவுரை, அவர்களை முதலில் Islam த்தின் பால் அழையுங்கள், அவர்களை நேர்வழியின் பால் அழையுங்கள் என்பதுதான். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த சத்திய மார்க்கம் முழு உலகத்துக்கும் போய் சேர வேண்டும், சென்றடைய வேண்டும். எனவே நாம் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி சரியான செய்திகளை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.